செருக்குஞ் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. பொருள்: ஆணவம், கோபம் மற்றும் இழிவான நடத்தை ஆகிய குணங்கள் இல்லாதவர்களுடைய செல்வாக்கு மேன்மையானது மற்றும் மதிக்கத்தக்கதாகும். குறளின் கதை விளக்கம். சினிமா உலகில் இரண்டு பிரபல நடிகர்கள் மிகுந்த திறமையுடன் இருந்தனர். ஆனால் அவர்களின் குணங்களில் பெரிய வித்தியாசம் இருந்தது. விஜய் மிகவும் எளிமையான குணம் கொண்டவர். மக்களிடம் எப்போதும் மரியாதையுடன் பேசுவார். அவருடைய ரசிகர்கள் மற்றும் தொழிலாளர்களிடம் எளிமையுடன் நடந்து கொள்வார். நான் மட்டும் வெற்றிக்கு காரணம் அல்ல, அனைவரும் சேர்ந்து உழைத்ததே முக்கியம் என்று அடிக்கடி கூறுவார். இந்த எளிமைதான் விஜயை வெற்றிக்கு மேலும் உயர்த்தியது. தொழிலாளர்கள் மற்றும் ரசிகர்கள் அவரை மிகவும் மதித்தனர். எல்லோரும் விஜயுடன் வேலை செய்ய விரும்பினர். மாறாக ரவி தனது வெற்றிகளை மையமாக வைத்து பெருமைப்படும் குணம் கொண்டிருந்தார். சர்வதேச வெற்றிகளால் அவர் மற்றவர்களிடம் ஆணவத்துடன் பழகினார். படப்பிடிப்பில் தொழிலாளர்களிடம் கோபமாக பேசுவார். அவர்களின் கருத்துக்களை மதிக்க மாட்டார். இந்த குணத்தால் பல தொழிலாளர்கள் ரவியுடன் வேலை செய்ய தயங்கினார்கள். அவர் மீது ரசிகர்களின் காதலும் குறைந்தது. விரைவில் விஜயின் படங்கள் மக்களிடையே வெற்றி பெற்று பெரிய வசூலை அடைந்தன. விஜயின் எளிமையான குணம் அவரை மக்களின் மனதில் உயர்ந்த இடத்தில் வைத்தது. ஆனால் ரவியின் படங்கள் தோல்வி அடைந்து அவருடைய புகழ் மெதுவாக குறைந்து கொண்டது. ஒரு நாள் ரவி தனது தோல்வியை சிந்திக்க ஆரம்பித்தார். அப்போது திருவள்ளுவரின் வார்த்தைகள் ரவியின் நினைவுக்கு வந்தது. செருக்குஞ் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. அவர் இந்த வார்த்தையின் அர்த்தத்தை உணர்ந்து தனது பழக்கங்களை மாற்ற முயன்றார். கதை சுருக்கம்: எளிமை, ஆணவமில்லாமல் மற்றும் கோபமின்றி நடந்து கொள்வதுதான் ஒருவரின் வெற்றியை நிலைக்க வைத்திருக்கும் மிகப்பெரிய ஆற்றல்.